மதிமுகம் நேயர்களுக்கு வணக்கம். இது நேர்முகம். இன்றைய நேர்காணலில் சிறப்பு விருந்தினராக நம்மோடு மூத்த அரசியல் விமர்சகர் ரவீந்திரன் துரைசாமி இணைந்திருக்கிறார். பேசலாம். வீட்டுக்கு ஒரு விஜய் இருக்கிறாங்க, எல்லா இடத்துலயும் விஜய் பேரை சொல்லி ஒரு வேட்பாளர் வருவாங்க.
வீட்டுக்கு 2 ரஜினிகாந்த் இருக்கிறாங்க, வீட்டுக்கு ஒரு சிவகார்த்திகேயன் இருக்காப்புல, வீட்டுக்கு ஒரு அஜித் இருக்காப்புல. ஜான் ஆரோக்கியசாமி கொடுத்த 10 கோடிக்கு ஏதாவது யூஸ் பண்ணணும். விஜய் பேர்ல எத்தனை பேரெல்லாம் பணம் கட்டியிருக்காங்க? எடப்பாடிக்கு உள்ள அந்த ஸ்ட்ரக்சரும் அமைப்பு பலமும் விஜய்க்கு இல்லை. மதவெறி கூட்டமாட்டம் வரக்கூடிய ஜான் ஆரோக்கியசாமி, ஜோசப் விஜய் எல்லாம் முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க ராகுல் காந்திக்கு ஆதரவா. அன்புமணிய உருவம் கொடுத்து ராமதாச கையர் மேலையில விட்டுட்டாரு எடப்பாடி பழனிசாமி.
டயா பூஸ்டர் சுகரை கண்ட்ரோல் பண்ணும், உங்க ஆரோக்கியத்தை மீட்டு தரும். சர்க்கரையை கட்டுப்படுத்துறதுக்கான எளிமையான வழிமுறை, இயற்கையான வழிமுறை.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
நீங்க சொல்ற கருத்து கணிப்புகள் எல்லாமே ஓரளவுக்கு சரியாக இருந்தாலுமே விஜய் வந்து அவங்கள வேட்பாளரே இருக்காது, 55 வேட்பாளர்கள் கூட தாண்டாது அப்படின்னு சொன்னீங்க. ஆனா 2.5 மணி நேரத்துல 50,000 பேர் வந்து விருப்ப மனு வாங்கிட்டு போயிருக்காங்க.
அது வேட்பாளர்களா விருப்பம் பண்ணுவா மேடம்?
விருப்ப மனு வாங்கிட்டு போறாங்கன்னா 50,000 பேர் விருப்ப மனு வாங்கிட்டு போறாங்க. அதுல ஒரு 234 வேட்பாளர் கிடைக்க மாட்டாங்களா?
கிடைக்காது மேடம், கிடைக்காது மேடம், கிடையாது மேடம்.
எப்படி சொல்றீங்க?
இல்லாதனாலதான் பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல ஒரு கேண்டிடேட் போடல.
இல்ல, வீட்டுக்கு ஒரு விஜய் இருக்கிறாங்க, எல்லா இடத்துலயும் விஜய் பேரை சொல்லி ஒரு வேட்பாளர் வருவாங்க.
வீட்டுக்கு 2 ரஜினிகாந்த் இருக்கிறாங்க, வீட்டுக்கு ஒரு சிவகார்த்திகேயன் இருக்காப்புல, வீட்டுக்கு ஒரு அஜித் இருக்காப்புல, வீட்டுக்கு ஒருத்தர் சூர்யா பிளஸ் கார்த்திக்கு இருக்கிறாங்க. எல்லாரும் தான் வீட்டுல இருக்கிறாங்க மேடம். வீட்டுக்கு ஒரு கமலஹாசன் இருந்தாங்க. கமலஹாசன் என்ன 3.7 விழுக்காடு ஓட்டு தானே எடுத்தாரு. நான் சொல்றது ரிசல்ட், நீங்க சொல்றது கற்பனை, ஏட்டு சொரக்கா, டகால்டி, மாய்மாலம், பொய், ஏட்டு சொரக்கா, பொய் பிரச்சாரம், இதுதான் நீ மற்றவங்க பண்றாங்க.
இல்ல, இது வந்து எப்படி கற்பனை ஆகும்? 2.5 மணி நேரத்துல 50,000 பேர் வாங்கிட்டு போயிருக்காங்க அப்படிங்கிறது ப்ரூவன் இல்லையா?
எங்க ப்ரூவன் ஆகுது? அந்த கிருஷ்ணகிரியில எத்தனை பேர் வேட்புமனு வாங்கினாங்கன்னு டீட்டெயில் கொடுங்க.
ஓகே.
கிள்ளியூர்ல எத்தனை பேர் வாங்கினாங்கன்னு டீட்டெயில் கொடுங்க.
ம்.
நான் கேட்கிறேன், அவங்க பிறந்த நாள் 234 தேதியிலும் கொண்டாடப்பட்டதாட்டு தினத்தந்தியில கொடுத்தீங்க.
ம்.
காதுல பூச்சி தினவங்க நம்பலாம். நான் தினத்தந்திகிட்ட கேட்டேன், புஸ்ஸி ஆனந்த் சொன்னாருங்க, அதைத்தான் போட்டாங்கன்னு அவன் சொல்லி சொல்லி ஒதுங்கிட்டான் தினத்தந்திக்காரன்.
ஓகே. ஓகே.
நான் மீண்டும் கேட்கிறேன், 35 இடத்துக்கு மேல நீங்க அன்னதானம் வழங்கல, 35 பேருக்கு மேல உங்களுக்கு 50,000 ரூபாய் செலவழிக்கிறதுக்கு ஆள் இல்லை.
ம்.
நீங்க 234 தொகுதியிலும் யார் யார் அன்னதானம் வழங்கினாங்கன்னு நீங்க டீட்டெயில் கொடுங்க. கிள்ளியூர்ல யார் வழங்கினா, உழவங்கோட்டில யார் வழங்கினா, கிருஷ்ணகிரியில யார் வழங்கினா, காங்கேயத்துல யார் வழங்கினா, வெள்ளக்கோயில்ல யார் வழங்கினா, நீங்க கொடுங்க. நான் உங்கள்கிட்ட வந்து 234 பேர் இருக்காங்கிறத நான் ஒத்துக்கிறேன்.
ஓகே.
இது நான் தொடர்ந்து சொல்லிட்டு தானே இருக்கிறேன்.
ம்.
இப்ப 50,000 வாங்கினா, 5 லட்சம் வாங்கினா, 100 ரூபா ஃபார்மை வாங்கினாங்கிறதெல்லாம் வெறும் மோசடியான ஒரு பொய் பிரச்சாரம்.
ஓகே.
உங்ககிட்ட கேண்டிடேட் கிடையாது. நீங்க கேண்டிடேட்டுக்கு வலை வீசி தேடிட்டு இருக்கீங்க, ஆளை வச்சு குடிச்சிட்டு இருக்கிறீங்க.
ஓகே.
நீங்க உள்ளாட்சி தேர்தலில் நின்னதே நீங்க விழுப்புரம் கடலூர் டிஸ்ட்ரிக்ட்ல மட்டும்தான் நின்னீங்க, வேற டிஸ்ட்ரிக்ட்ல நிக்கல.
ம்.
அதுவும் 5000 ஓட்டு உள்ள ஒன்றிய கவுன்சில்ல சிம்பல் உள்ளதுல நிக்கல, 50,000 ஓட்டு உள்ள டிஸ்ட்ரிக்ட் கவுன்சில்ல நிக்கல, சிம்பல் இல்லாத இடத்துல 200 இடத்துல நின்றுட்டு நாங்க தான் மூணாவதுன்னு சொன்னீங்க. அதையும் ஆதாரம் கேட்டு சவுக்கு சங்கர், கஸ்தூரி சங்கர், ஆதான் மாதேச நாங்க விரட்டின விரட்டல. சவுக்கு சங்கரும் கஸ்தூரி சங்கரும் இன்னைக்கு வர ஆதாரம் கொடுக்க முடியல. சவுக்கு சங்கர் சாதாரண ஆளா, வகுப்புலையும் சூப்பர் ஸ்டார், அவர்கிட்ட நான் ஆதாரம் கேட்கிறேன், இருந்தா கொடுக்க மாட்டாரா?
ம். ம்.
அப்ப விஜய் நம்பி அவர் மோசம் போயிட்டாங்கிறத ஒத்துக்கிறாரு.
ஓகே.
ஆதன் மாதேசும் நான் மோசம் போயிட்டேங்கிறத ஒத்துக்கிறாரு.
ம்.
இப்படித்தான் இவங்க வந்து ஏட்டு சுரக்கா பொய் பிரச்சாரத்தை பண்ணிட்டு இருப்பாங்க.
ம்.
குஷ்பு வாராரு, பழனி மாணிக்கம் வராரு, செஞ்சி ராமச்சந்திரன் வராரு, எவ்வளவு மோசடி பிரச்சாரங்களை பண்ணிட்டு இருக்காங்க.
ம்.
இப்போ வந்து சீமான் 100 சீட்டு வாங்கிக்கிட்டு இவரோட கூட்டணி போறாருன்னு இப்ப புதுசா போய் பிரச்சாரத்தை ஆரம்பிச்சிருக்கிறாங்க.
ஓகே.
அவர் தம்பி வேணா என்கிட்ட 30 சீட்டு வாங்கிட்டு வாடி சொல்லி முடிச்சுட்டாரு.
ம்.
அப்போ எல்லாமே விஜயை பற்றி சீன் நியூஸ் இல்லைன்னா ஜான் ஆரோக்கியசாமி கொடுத்த 10 கோடிக்கு ஏதாவது நியூஸ் பண்ணணும்.
ஓகே.
ஸோ இது வந்து பண முதலைகள் பணத்தை வச்சுக்கிட்டு ஊடகவியலாளர்களை ஏமாற்றி நியூஸ் பண்ணக்கூடிய ஒரு இது.
ம்.
இப்ப 234 கேண்டிடேட் போட்டாருன்னா போட்டாருன்னு சொல்லிட்டு போறோம்.
ம்.
அதுல நமக்கு என்ன இருக்கு?
ம்.
எந்தெந்த தொகுதிக்கு யார் யார் கேட்டாருன்னு ஒரு லிஸ்ட் கொடுத்தா என்ன? இப்ப அதிமுக ஆபீஸ்ல லிஸ்ட் இருக்க, விஜய் பேருக்கு எத்தனை பேர் பணம் கட்டியிருக்காங்கன்னு லிஸ்ட் இருக்கா?
ம்.
மனு தானே வாங்கிட்டு போயிருக்காங்க. மனு வாங்கினவங்க எத்தனை பேர் மனுவை ஃபில்லப் பண்ணி கொடுத்துருக்காங்க?
ஆமா. ம்.
இப்போ எடப்பாடி பழனிசாமி பேர்லயே 10 கோடியோ எவ்வளவோ தொண்டர்கள் கொடுத்துருக்காங்களே. எடப்பாடிக்கு நான் எதிராக தான் பேசுறேன்னாலும் கூட இந்த உண்மையை ஒத்துக்கிறானே.
ஓகே. ம்.
விஜய் பேர்ல எத்தனை பேரெல்லாம் பணம் கட்டியிருக்காங்க? விஜய் பேர்ல திருச்சி கிழக்கு தொகுதியில எத்தனை பேர் பணம் கட்டியிருக்காங்க? கன்னியாகுமரி தொகுதிக்கு எத்தனை பேர் பணம் கட்டியிருக்கிறாங்க? லிஸ்ட் கொடுங்க.
ம். இதுல கொடுக்க வேண்டியது தவெக, நம்ம கொடுக்க முடியாது.
என்ன? அதைத்தான் நான் சொல்ல வர்றேன். நாம ஏமாறக்கூடாது.
ஓகே.
பெரியார் மண்ணுங்கிறீங்க, பகுத்தறிவு தந்தை பவலன்றீங்க. அப்போ ஏன் அதிமுக மாதிரி இந்த தொகுதிக்கு இவரெல்லாம் கேட்டாருன்னு அதை வெளிப்படையா உங்களால சொல்ல முடியல?
ம்.
10-15,000 ரூபாய் இந்தந்த தொகுதிக்கு இவரெல்லாம் கட்டி அபேட்சை மனு கொடுத்துருக்காங்கன்னு ஏன் சொல்ல முடியல? மனு வாங்கிட்டு போனதானே சொல்லியிருக்கிறீங்க.
ம்.
எத்தனை பேரு இந்தந்த தொகுதி அதை சொல்லணும் இல்லையா?
திரும்ப கொடுத்திருக்காங்க. ம். இல்ல, வாங்குறதுக்கு 100 ரூபாய், திரும்ப கொடுக்கறதுக்கு 10,000 ரூபாய் இல்ல. சோ அதை கொடுக்கறது யோசிப்பாங்க.
10,000 ரூபாய் எத்தனை பேர் கொடுத்துருக்காங்கன்னு சொல்லணும் இல்ல?
ம்.
இது கூட மாவட்ட செயலாளர்கள் 500 பேரை கூட்டிட்டு வரணும்னு சொன்னதாட்டெல்லாம் சொன்னாங்க.
ஓகே.
அதுக்குள்ள நம்ம போகாண்டாம்.
ம்.
விஜய் பேர்ல எந்தெந்த தொகுதியில 10,000 ரூபாய் எத்தனை பேர் கட்டியிருக்காங்க? இப்ப எடப்பாடி பேர்ல 10,000 ரூபாய் கட்டின அளவுக்கு உங்க பேர்ல கட்டுறாங்களா?
ம்.
நீங்க இப்ப எடப்பாடிக்கு உங்களுக்கு தானே போட்டிங்கிறீங்க.
ம்.
எடப்பாடிக்கு உள்ள அந்த ஸ்ட்ரக்சரும் அமைப்பு பலமும் விஜய்க்கு இல்ல.
ஓகே.
விஜய்க்கு எடப்பாடியோட கிரௌட் புல்லிங் கெப்பாசிட்டி இருக்குது, அமைப்பு பலம் இல்லை.
ம். ஓகே.
இப்ப இந்த பட்ஜெட்டை ஆதரிச்சு ஒரு ஆர்ப்பாட்டம் எடப்பாடி நினைச்சா தமிழ்நாடு ஃபுல்லா நடத்திடலாம்.
ம்.
பட்ஜெட்டை எதிர்க்கிறாரா ஆதரிக்கிறாரான்னு தெரியல விஜய். அவர் எதிர்த்தே பண்ணாலும் கூட அவருக்கு அந்த ஆர்ப்பாட்டத்தை தமிழ்நாடு ஃபுல்லா நடத்த முடியாது.
ஓகே.
தமிழ்நாடு ஃபுல்லா எத்தனை போராட்டத்தை நடத்திட்டாரு விஜய்?
ம். 2 போராட்டங்கள் எனக்கு தெரிஞ்சு நடந்திருக்கு.
தமிழ்நாடு ஃபுல்லா.
தமிழ்நாடு ஃபுல்லா எதுவும் நடத்தல.
அதுதான் நான் சொல்ல வர்றேன். அது நுணுக்கமா அரசியலை பார்க்கக்கூடிய நம்ம போன்ற பீப்புளுக்கும் அது தெரியும்.
ம். ம்.
அட் ஏ டைம் விஜய் ஒரு போராட்டம் அனௌன்ஸ் பண்றாரு. தமிழ்நாட்டுல எத்தனை இடத்துல அது நடக்குது? சரி, கரூர் அந்த துர்மரணம் எத்தனை ஊர்ல போஸ்டர் ஒட்டி அஞ்சலி போஸ்டர் ஒட்டுனா, எத்தனை ஊர்ல அது மெழுகுத்திரி கொளுத்தி இது பண்ணா, எத்தனை ஊர்ல அஞ்சலி ஊர்வலம் நடத்தினா, எத்தனை ஊர்ல அஞ்சலி பொதுக்கூட்டம் நடத்தினா, ஏதாவது உண்டா?
ம். ம்.
1000 கொள்கை விளக்க கூட்டம்னு சொன்னாப்புல நாம் தமிழர் டெய்லி கொள்கை விளக்க கூட்டம் பண்ணிட்டு இருப்பான். நீங்க சமூக வலைத்தளம் தட்டி பார்த்தா இடும்பாவனம் கார்த்திகோ கார்த்திகாவோ, உணர்ச்சி பொங்கி சகோதரி கார்த்திகாவோ, சாட்டை துரைமுருகனோ, பங்களாமேடு தேனி, வேல்சாமிபுரம் கரூர்னு பேசிட்டு இருப்பாங்க.
ம்.
விஜய் 1000 கொள்கை விளக்க பொதுக்கூட்டம்னு அனௌன்ஸ் பண்ணாங்க. ஊரை ஏமாத்துன்னு சொல்றதுதான் 1000 கொள்கை விளக்க போராட்டங்கிறது.
ஓகே.
50,000 ஃபார்ம் மாதிரி தான். எத்தனை ஊர்ல கொள்கை விளக்க போராட்டம் நடத்திட்டாங்கன்னு ஒரு டீட்டெயில் கொடுங்க.
ம்.
இதெல்லாம் ரவீந்திரன் துரைசாமி மட்டும்தான் கேட்கிறான்.
ஓகே.
அதனால்தான் எனக்கு எதிராக என்ன விமர்சனம் பண்ணி சபரீசனுக்கு ஆளு, உதயநிதி ஸ்டாலினுக்கு ஆளுங்கிற சொல்றதே சொல்லியா சீஃப் மினிஸ்டர் மிகப்பெரிய மக்கள் தலைவரா முத்தமிழறிஞர் கலைஞர், மக்கள் தலைவர் எம்ஜிஆர், புரட்சி தலைவர் ஜெயலலிதா, இவங்க உயரத்தோட பெரிய உயரத்துக்கு எதிர்ப்பே இல்லாம நிமிர்ந்து நிற்கிறாரு, தொடர் வெற்றியில இருக்கிறார். ஸ்டாலின் ஆளுன்னாவது சொல்லிட்டு போயா, அதாவது பெருமையா இருக்கும். நான் என்னைக்கும் மோடிக்கு ஆளு தான். 2029 மோடி வெற்றிக்காக நம்ம நிற்போம். மோடிக்காக தான் என்னைக்கும் நாம இந்தியா ஃபுல்லா அரசியல் பண்ணிட்டு இருக்கிறோம். ஜேடிஎஸ் கர்நாடகாவில் தோத்ததும் அண்ணாமலை மூலமா PL Santhosh அவர் தான் செயல்படுத்தினது. என்டிஏக்குள்ள கொண்டு வந்தது நாங்க தான்.
ஓகே.
ஜெயந்த் சௌத்ரிய மோடி அலையன்ஸுக்குள்ள ஜாட் எதிர்ப்பை டைலூட் பண்ணது கொண்டு வந்தது நாம தான். நிதிஷ்குமார் லாலு கூட சேர்ந்தா பீகார் ஜெயிக்கிறது கஷ்டம்னு கொண்டு வந்தது நம்ம தரப்பு தான். சந்திரபாபு நாயுடு நம்ம சொல்லியிருக்கணும், சொல்லலை.
ம்.
ஜெகன் ரெட்டி மேல எங்களுக்கு ஒரு சாப்பிட்டு இருந்ததுனால அதை சொல்லலை. பட் ஜெகன் நாயுடுவை ஒரு சிலர் முயற்சி பண்ணி கொண்டு வந்தாலும் மோடிக்கு 25 சீட்டு கிட்ட என்டிஏக்கு அங்க ஏறி வந்தது.
ஓகே.
ஸோ எதுனாலும் மோடி நன்மைக்காக நாங்கள் சிந்திச்சு இது பண்ணக்கூடிய ஒரு இங்க கூட எங்களுக்கு எதிரி வந்து காங்கிரஸ் தான்.
ம்.
ஸ்டாலின் எங்களுக்கு எதிரி இல்லை.
ஓகே.
என்னை கூட நம்பி நாராயணன் கிட்ட எமர்ஜென்சியை பற்றி ஸ்டாலின் பேசுனதுக்கு ஸ்டாலின் நாங்க மனமாற பாராட்டுறோம். மோடியும் அதை பாராட்டுறாரு.
ஓகே.
கல்யாண் ராமன்ஜி மோடியும் அதை பாராட்டுவார்.
ம்.
ரங்கராஜ் பாண்டேஜி மோடியும் அதை பாராட்டுறாரு. ரவீந்திர சாமி பாராட்டுறாரு. ஸோ இந்த அடிப்படைக்குள்ள நாம செயல்படக்கூடிய நாம சொல்றது கரெக்டா இருக்கணும்னு தான் செயல்படுறோம்.
ம்.
சகோதரர் விஜயும் எங்களை பொறுத்தவரை பண்ண தப்பு என்னன்னா, வர்றதுக்கு முன்னாடியே ராகுல் ஆளாட்டு வந்து ராகுலுக்கு ஒட்டுண்ணி ஊதுகுழல் தொங்கு சதையா வந்து இப்போ ராகுலுக்காக பேச முடியாத ஊமையாட்டு பரிதாபமா ஆன நிலைமை அவங்க பண்ண தப்பான அரசியல் தான் சொல்றேன்.
ஓகே.
ராகுலுக்கு ஆதரவா வந்தது தப்பு.
நாட்டுல சிஏ எதிர்ப்பு மட்டும்தான் ஒரே இஷ்யூன்னு இந்திய முஸ்லிம்களுக்கு எவ்வித பாதிப்பும் இல்லாத ஒரு இஷ்யூவை மோடிக்கு எதிராக ராகுலுக்கு ஆதரவா செயல்பட்டது தப்பு.
ம்.
ராகுல் அணி பாதிச்சிடக்கூடாதுன்னு மக்களவையில கேண்டிடேட் போடாதது தப்பு.
ம்.
கட்சி ஆரம்பிச்சு லெட்டர் பேடா இருந்தது தப்பு. பலம் நிரூபிக்கிறதுக்கு முன்னாடியே கொள்கையற்ற கோமாளித்தனமான ஊழல் கூட்டணி இன்னும் கூட்டணிக்கு ஊழல் கட்சிகளை கூப்பிட்டது தப்பு.
ஓகே.
அதையும் தாண்டி விக்கிரவாண்டி ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல நிற்காம கமலஹாசன் 2.0 நின்னது தப்பு.
ஓகே. மோடிக்கு ஆதரவு அப்படின்னு சொல்றீங்க, சீமானுக்குமே ஆதரவா தான் பேசிட்டு இருக்கீங்க. எப்படி இது கனெக்ட் ஆகுது?
சீமானுக்கு ஆதரவா பேசுறதுல தப்பு ஒண்ணு இல்லையே, அதை சொல்லுங்க.
இல்ல, சீமான் பற்றி நீங்க சொன்னது தப்பா போயிருக்குன்னு நான் சொல்லல. நீங்க வந்து மோடிக்கு ஆதரவாவும் பேசுறீங்க, சீமானுக்கு ஆதரவாவும் பேசுறீங்களே அப்படின்னு சொல்லி.
சீமானை பற்றிய உண்மையை பேசுறேன்.
ஓகே. ம்.
மோடிக்கு ஆதரவா இந்த நாட்டின் மானத்தை, RSS மானத்தை, இந்துக்களின் மானத்தை, இந்தியர்களின் மானத்தை, பாஜகவின் மானத்தை காப்பாத்துனது மோடிங்கிறத இந்தியாவிலே நான் ஒருத்தன் தான் சொல்றேன்.
ம்.
உண்மைதானே அது?
ஓகே.
மூணாவது முறை சோனியா கிட்ட பாஜக தோத்திருந்தா அந்த நாடு இத்தாலி கத்தோலிக்க நாடு ஆயிருமே. அதைத்தானே அர்பன் நக்சலாட்டும் மதவெறி கூட்டமாட்டும் வரக்கூடிய ஜான் ஆரோக்கியசாமி, ஜோசப் விஜய் எல்லாம் முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க ராகுல் காந்திக்கு ஆதரவா. சோ இந்த உண்மையை தான் நான் சொல்றேன்.
ம்.
சோ சீமானுக்கு கருத்துங்கிறது தமிழ் தேசியம், என்னுடைய கருத்துங்கிறது சகோதரத்துவம்.
ஓகே.
சோ அது நிறைய வேறுபாடுகள் இருக்கு.
ம்.
சீமானை பற்றி நான் சொன்னது எது தப்பா இருக்குது?
ம்.
சுமன் ஸ்ரீராமனும் மற்ற நண்பர்களும் சொன்னது எது கரெக்டா இருக்கு, அதை சொல்லுங்க நீங்க.
ம். ஓகே. இல்ல, நீங்க சொன்னது தப்பு அப்படிங்கிற வாதத்தை முன்னெடுத்துட்டு வரவே இல்லை. இன்னொரு பக்கம் பார்த்தோம் அப்படின்னா இப்போதைக்கு தனியா இருக்கிறது யாருன்னா ராமதாஸ். அவங்க வந்து பாமகன்னு கூட சொல்ல முடியாது. சோ அவங்களோட நிலைப்பாடு என்னன்னு பாக்குறீங்க? வன்னியர்களோட வாக்கு அது வந்து எப்படி சதுரி போகுமா? அந்த நிலைப்பாடு என்ன?
வன்னியர் வாக்குங்கிறது எல்லா கட்சிக்குமே இருக்கு. பாமக ஆரம்பத்துல 40 விழுக்காடு வன்னியர் வாக்குகளை பெற்றாங்க. சுமார் 6 விழுக்காடு வாக்கு பெற்றாங்க. அதுல நியர்லி 1 விழுக்காடு வந்து தேவேந்திரகுல வேளாளர்கள் வாக்கு தான். இப்போ 5 விழுக்காடு வன்னியர்கள் வாக்கு பெற்றாங்க. அப்புறம் அன்புமணி ராமதாசை முன்னிறுத்தியும் 5 விழுக்காடு வாக்கு பெற்றாங்க. இந்த இடம் தான் அன்புமணி லீடர்ஷிப்பை ராமதாஸ் கைமாற்றி விட்ட இடம். நீங்க சிஎம் கேண்டிடேட்டா சொல்லி அந்த ஓட்டை பெற்றுட்டா அவர் தான் லீடர், இதுல அன்புமணி தான் லீடர். நானே வந்து விவசாய சமுதாயம் ஏத்துக்கிடுவாங்களான்லாம் விமர்சனங்களை வச்சேன்.
ம்.
வாரிசு அரசியலை ஏத்துக்குவாங்களா விமர்சனம் வச்சேன், ஏத்துக்கிட்டாங்க. 5.5 விழுக்காடு வன்னியர் ஓட்டு போட்டாங்கன்னா அன்புமணியை லீடரா வச்சுதான் ஓட்டு போட்டுட்டாப்புல. அப்ப அந்த இடத்துக்குள்ள கட்சியை காப்பாத்துறதுக்கு வன்னியரான தன் மகனை ராமதாஸ் முன்னிறுத்தி 5.5 விழுக்காடு வாக்கு எடுத்துட்டாரு.
ம்.
அந்த 5.5 விழுக்காடு வாக்கு எடுக்கும் போது இன்னொரு தப்பு ராமதாஸ் பண்ணது, ஸ்டாலினோட அன்புமணி திறமையானவர், பான்கி மூனால் பாராட்டப்பட்டவர், திறமையான சீஃப் மினிஸ்டரா இருப்பாரு, நிர்வாக திறமை கொண்டு உள்ளவர், 108 கொண்டு வந்தவர், அது இதுன்னு அவரை புகழை வந்து பெருமையா புகழ்ந்து ராமதாஸ் வந்து முன்னிறுத்தி 5.5 விழுக்காடு வாக்கு எடுத்தார்.
ம். ம். ஓகே.
ஸோ அந்த 5.5 விழுக்காடு வாக்குகளும் 5 விழுக்காடு வன்னியர் வாக்குகள் தான் அதுல. அது ஸ்டாலினுக்கு எதிராக அன்புமணி தகுதியான சிஎம்னு விழுந்த வாக்குகள்.
ஓகே.
இந்த வாக்கு கூட்டணி அரசியல்ல குறைஞ்சி போய் கடைசியா 4.3 விழுக்காடு வாக்கு கிடைச்சாங்க.
ம்.
இதுல ஸ்டாலின் மேலுள்ள கோபத்துல கலைஞருக்கு பிறகு ஸ்டாலின் வரக்கூடாதுன்னு அன்புமணி வாசன் எல்லாம் உருவாக்குனதுதான் ஆன்டி ஸ்டாலின்ங்கிறது.
ம்.
அப்ப இன்னைக்கு அன்புமணிக்கு நிலைப்பாடு ஆன்டி ஸ்டாலின். எடப்பாடிக்கு தேவை ஆன்டி ஸ்டாலின் பண்ணக்கூடிய அன்புமணி தான்.
ஓகே.
அன்புமணிக்கு பலம் அவரு எடப்பாடியில அவரோ சௌமியா அன்புமணியும் அங்க நிற்கலாம்.
ஓகே.
நின்னா எடப்பாடிக்கு ஒரு சிக்கல் உருவாக்கிறோம். ஸோ ஆன்டி ஸ்டாலின் அதிக நிர்வாகிகள் எடப்பாடியில நின்று எடப்பாடிக்கு பிரச்சனை பண்ணக்கூடிய அளவுக்கான ஒரு கெப்பாசிட்டி, இது எல்லாம் ராமதாஸோட அன்புமணிக்கு தான் செல்வாக்கு, அன்புமணி தான் நமக்கு பயன்படுவாருன்னு என்டிஏல இருந்த அன்புமணியை அதிமுக கூட்டணி கொண்டு வந்துட்டாரு ஐயா எடப்பாடி பழனிசாமி.
எடப்பாடி. ம்.
சமர்த்தர், சாமர்த்தியசாலி.
ஓகே.
வெள்ளாள கவுண்டர் வன்னிய கவுண்டர் போட்டியில தன் மகனான வன்னிய கவுண்டரை வச்சே வெள்ளாள கவுண்டர் ஜெயித்துட்டார். என்ன செய்ய முடியும்?
ம்.
யதார்த்த உண்மை இதுதானே. நான் இதை சொல்லி தானே நான் உண்மையை சொல்லி நிற்க முடியும்.
ம்.
ராமதாஸ் அந்த இடத்துக்குள்ள பலம் இல்லாம தோத்து போயிட்டார்.
ஓகே.
2024ல எடப்பாடியை பலகீனப்படுத்த தான் ராமதாஸ் தனிச்சு நின்னார்.
ம்.
ஆனா இன்னைக்கு 24க்கு பழி வாங்குறது மாதிரி அன்புமணியை உருவம் கொடுத்து ராமதாஸை கையறு நிலையில விட்டுட்டாரு எடப்பாடி பழனிசாமி. அப்ப அன்புமணி அந்த இடத்துக்குள்ள ஸ்கோர் பண்ணிட்டாரு. இன்னொன்னு, ராமதாஸுக்கு வயசாச்சு. அப்ப பிராக்சிமிட்டி எப்படி இருக்க முடியும்?
ம்.
நாளைக்கு ராமதாஸ் பவராகி தன்னை ரிவார்ட் பண்ணுவாருன்னு எப்படி நம்பி ஒருத்தன் நிற்பான்? அரசியலே வியாபாரம் தான்.
ம்.
இப்போ அன்புமணிகிட்ட போனா அன்புமணிக்கு ஒர்க் பண்ணா அவரு உள்ளாட்சி தேர்தலில் நம்மளை ஆளாக்கிடுவாரு, அடுத்த எம்பி எலெக்ஷன் நமக்கு டிக்கெட் தருவாரு, எம்எல்ஏ எலெக்ஷன் நமக்கு டிக்கெட் தருவாருன்னு அவரை நம்பி அவரு நல்ல கூட்டணியை கொண்டு சேர்த்துருவாரு.
ம். ஓகே. ம்.
நம்ம ஒர்க் அவருக்கு தெரியும், அதனால நம்ம குவிட் ப்ரோ குவிட் பேசிஸ்ல நாம செய்யறோம், அதுக்கு அவர் ரிவார்ட் பண்றாரு. இப்ப ராமதாஸுக்காக போய் உழைச்சா அவரு இந்த வயசுல அவர் எப்படி ரிவார்ட் பண்ணிக்கிடுவார்? இந்த வயசுல எப்படி அவர் ரிவார்ட் பண்ணிக்கிடுவார்?
ம்.
யார் உழைக்கிறான்னு அவருக்கு எப்படி தெரியும்?
இல்ல, அதுக்காக தானே ஸ்ரீகாந்தியை எடுத்துட்டு வந்திருக்காங்க இப்போ.
ஸ்ரீகாந்தி இப்ப எடுத்துட்டு வந்திருக்காங்க. அப்போ அந்த இடத்துலயும் ஸ்ரீகாந்திக்கு விசுவாசமா இருந்துதான் அந்த இதை பண்ண முடியும். செல்ஃப் ஃபர்ஸ்ட் தேரிக்குள்ள ஸ்ரீகாந்திக்கும் தனக்கு விசுவாசமா யார் இருக்காங்களோ அவங்களுக்கு தான் நாளைக்கு ரிவார்ட் பண்ணணும்னு அன்புமணி மாதிரி தான் அவங்களும் நினைப்பாங்க.
ஓகே.
அப்ப இந்த இடத்துலதான் பிடிய அன்புமணி கிட்ட கொடுத்ததுதான் ராமதாஸுக்கு பலகீனம்.
ஓகே.
அன்புமணிக்கு போட்டியாட்டு குரு வந்துருவாரோ, வேல்முருகன் வந்துருவாரோ, GK மணி வந்துருவாரோங்கிற இதுல அன்புமணியை முழுமையா எம்பவர் பண்ணிட்டார். முழுமையா எம்பவர் பண்ணதுல தன் பலத்தை அவர் இழந்துட்டார். ஸ்டாலினா முழுமையா கலைஞர் எம்பவர் பண்ணல.
ஓகே.
அகிலேஷ் யாதவ தேஜஸ்வி யாதவ் முழுமையா எம்பவர் பண்ணல.
ம்.
இவர் முழுமையா எம்பவர் பண்ணாதான் இவருக்கு அது மைனஸா போயிட்டு.
ஓகே.
என்னை பொறுத்தளவுல ஓகே, அது நடந்த கதை. எனக்கு ராஜ்யசபாவை கொடுத்து என்ன என்டர்டெயின் பண்ணியிருப்பாருன்னா இந்த கட்சிக்கு தன்மையே பெருசா மாற்றி எங்கேயோ கொண்டு போய் நிறுத்தியிருப்பேன். அன்புமணி வந்ததுனாலதான் எனக்குள்ள பிராமிஸையே அவரு உடைச்சி அன்புமணியை, நான் பாமக துணைத் தலைவர், செய்தி தொடர்பாளர், அரசியல் தலைமை குழு உறுப்பினராக இருந்தேன், செய்தார்.
ஓகே.
என்ன செய்ய முடியும், சூழல் அது.
ம்.
இப்போ லாபத்துக்கு தான் அவங்கவுங்க ராமதாஸை சேர்ப்பாங்க. ராமதாஸை சேர்க்கறதுல திருமாவளவன் பறையர் ஓட்டு பாதிக்குமோன்னு முதல்வர் நினைக்கிறார்.
ம்.
தர்மபுரி டிஸ்ட்ரிக்ட்குள்ள ராமதாஸ் தேவைதான், தர்மபுரி சேலத்துக்குள்ள திமுகவுக்கு ராமதாஸ் தேவைதான்.
ம். ஓகே.
ஆனா அது விழுப்புரம், கடலூர், கள்ளக்குறிச்சி, நாமக்கல், செங்கல்பட்டு இங்கெல்லாம் வந்து பறையர் ஓட்டை பாதிச்சுட்டுன்னா
ம். இப்ப ராமதாஸ் விட விசிகாவுக்கு வந்து அதிகமான வாக்கு சதவீதம் இருக்கிறதுனால அந்த பக்கம் போறாங்க.
விசிகா 3 முறை வெற்றி கொடுத்து வெற்றி வீரராட்டு இருக்கிறார்கள்.
ம்.
வெற்றி பெற்ற இதுக்கு போவாங்களா? இவங்களால தோக்கடிக்கப்பட்ட ஒருத்தர்கிட்ட போவாங்களா?
ம்.
ஒன்றுபட்ட பாமகவே தேவையில்லாம தானே ஸ்டாலின் ஜெயித்திருக்கிறாரு.
ஓகே.
இதானுங்க உண்மை.
ம்.
இதுவும் 19ல விசிகா வச்சு ஜெயிக்க முடியும்னு ஸ்டாலின் ஆர்கியூ பண்ணதுல என்னோட பங்களிப்பு சுனில் கனுகோலு மூலமா.
ம்.
இதெல்லாம் உண்மை. ஐயா ஸ்டாலினுக்கே தெரியும்.
ஓகே.
நம்ம நியாயத்தை சொல்லுவோம், சகாதேவ மாறிங்கிறது ஐயா ஸ்டாலின் அவர்களுக்கே தெரியும். அப்படித்தானே 20க்கு 20 வடக்கு அடிச்சாங்கல்ல.
ம்.
இன்னைக்கு வர 3 எலெக்ஷன்ல விசிகா ஜெயித்துட்டு தானே இருக்கிறாங்க.
ம்.
ஸோ ஜெயித்த அணிக்கு வந்து ராமதாஸ் தேவையில்லை, ப்ரோ 1 இயர் பண்ணிக்கிடுவாங்க, ப்ரோ 1 இயர் பண்ணிவிடுவாங்க. ஏன் குரு மகா விருதாம்பிக்கை கூட அவங்க திமுக வந்து அரசியல் ரீதியா குரு படத்தை போட்டு அரசியல் பண்றதுக்கு ஒரு தருமபுரி டிஸ்ட்ரிக்ட்லயோ ஒரு டஃப்பான ஒரு தொகுதியை கொடுத்து குரு இமேஜில் ஜெயித்துடுவாங்கன்னு கொடுக்க கூட செய்யலாமே. அது அவங்களுக்கு லாபத்தை தானே கொடுக்கும்.
ஓகே. ம்.
ஸோ அவங்க ப்ரோ 1 இயர்ங்கிற லெவல்ல தான் அவங்க போறாங்க.
ஓகே.
எடப்பாடி அன்புமணி தான் பெரிய ஆளுன்னு முடிவு பண்ணிட்டாரு. ஸ்டாலினுக்கு ஒரு அடையாள அரசியல்ல உதயசூரியன் சின்னத்துல ஒரு குரு விருதாம்பிய குரு ஃபேமிலி கொடுத்தா போதுங்கிறதுல ஸ்டாலின் ஒரு முடிவு எடுக்கலாம்.
ஓகே.
அப்போ ராமதாஸ் தருமபுரிக்குள்ள பலம் தான், ஆனா அது திருமாவளவன் ரூட்ல பலகீனத்தை ஜாஸ்தி படுத்திடக்கூடாது.
ம். ம்.
எல்லாம் கூட்டி கழிச்சு பார்த்து கணக்கு போட்டு தானே போறாங்க. இந்த இடத்துல நான் எப்படி ஜெயிக்கிறோம்னா, மோடி என்ன நினைப்பார், அவருக்கு காங்கிரஸ் இங்க 40-40 தொகுதி கிட்ட ஜெயிக்கிறது தான் கஷ்டம்னு நினைப்பார்.
கண்டிப்பா. ம். ம்.
அதுதான் எங்க எண்ண ஓட்டமும் மோடி எண்ண ஓட்டமும் கரெக்ட் ஆகி நாங்க கோல் போடுறோம்.
ஓகே.
வெறும் ஸ்டாலின் எதிர்ப்புன்னு சொல்லக்கூடிய எங்க சகோதரர்கள் தங்கராஜினாலும் சரி, ரங்கராஜ் பாண்டியனாலும் சரி, கல்யாணராமன்ஜினாலும் மாட்டிக்கிடுறாங்க.
ம்.
என் சகோதரர்கள் தான் மாட்டிக்கிடுறாங்க. அதே மாதிரி ஒவ்வொரு அசைவிலையும் முடிவெடுக்கக்கூடிய தலைவருக்கு என்ன லாபம்னு தான் முடிவு போடும், எடப்பாடிக்கு என்ன லாபம்னு தான் முடிவு போடும். ஓபிஎஸ் உள்ள வந்தாரு, சசிகலா உள்ள வந்தாங்கன்னா நாளைக்கு தோத்ததும் இவரை தூக்கி போட்டுட்டு கட்சியை பிடிச்சிட்டு போயிடுவாங்க. எப்படி விடுவாரு பிடிச்சதை? சோ இதுதான் அந்த யதார்த்த நிலைமை. நான் தலைவர்களின் லாப நஷ்ட கணக்கை பற்றி சொல்றதுனால ஏன் நான் சொல்ற கணக்கெல்லாம் 10க்கு 8 சரியா வருது, நாளைக்கும் சரியா வரும். கருத்து கணிப்புகள் எல்லாம் போலரைசேஷன் முன்னாடி இலவம் பஞ்சா பறந்து போகும், கதிரவனை கண்ட பனி துளி போல் காணாம போயிடும். ஸோ கருத்து கணிப்பெல்லாம் நிற்காது. அது இன்அப்ரோப்ரியேட் டைம். களம் அமையதுக்கு முன்னாடி எடுக்கக்கூடிய கருத்து கணிப்பு யார் எடுத்தாலும் ஒரு அகாடமிக் இன்ட்ரெஸ்ட்ல அதை பார்க்கலாம்.
ம்.
நண்பர்கள் தான், சகோதரர்கள் தான், அவங்கள குறை சொல்லலை.
ஓகே.
பட் அது நடைமுறை சாத்தியப்படாது. களம் அமையிட்டு களத்துக்குள்ள என்ன இருக்கோ அதுதான் நடக்கும். நான் களத்துல இருந்து வந்தவன், களத்தை புரிஞ்சவன்.
ஓகே.
அதனால நான் சொல்றது 10க்கு 8 எல்லா தேர்தலையுமே பொதுவாக கரெக்டாக வந்துட்டு இருக்குது. அந்த வகையில இந்த தேர்தலில் நம்மளோட கணிப்பு கரெக்டாக வரும். பொறுமையா என்னோட கருத்துக்களை கேட்ட உங்களுக்கு நான் நன்றி தெரிவித்து விடைபெறுகிறேன்.
நன்றி சார்.